பெங்களூரைச் சேர்ந்தவர் ஸ்ரீதேவி. முப்பது வயதான இவர் பெங்களூர் மகாலட்சுமிபுரத்தில் மழலையர் பள்ளி ஒன்றை நடத்தி வந்துள்ளார். இந்த பள்ளியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ராஜேஷ் என்ற தொழில் அதிபர் தனது மகனை சேர்த்துள்ளார். அப்போது ராஜேஷ் ஸ்ரீதேவி இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்த பழக்கத்தில் ஸ்ரீதேவி ராஜேஷிடம் பள்ளி விரிவாக்க பணிக்காக ரூபாய் நான்கு லட்சம் கடனாக பெற்றுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த பணத்தை ராஜேஷ் திரும்ப கேட்டபோது, நீங்கள் பள்ளியில் ஒரு பங்குதாரராக இருந்து கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளார். இதை ராஜேஷ் நம்பி உள்ளார். மேலும் ஸ்ரீதேவியுடன் நெருங்கி பழக தொடங்கியுள்ளார். ரெண்டு பேரும் காதல் ஜோடி போல் வெளியே சுற்றி திரிந்துள்ளனர். வீட்டுக்கு தெரியாமல் ஸ்ரீதேவியுடன் ராஜேஷ் பேசியதுடன் தனிமையிலும் சந்தித்துள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீதேவிக்கு சேகர் என்ற வாலிபருடன் தொடர்பு இருந்தது தெரிய வந்துள்ளது. அவர்கள் ரெண்டு பேரும் காதலித்து வந்துள்ளனர். இதை அறிந்த ராஜேஷ் ஸ்ரீதேவியிடம் தன் கொடுத்த பணத்தை திரும்ப கேட்டுள்ளார். அதற்கு ஸ்ரீதேவி, நீங்கள் எனக்கு கொடுத்த ஒரு முத்தத்துக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வீதம் கணக்குப்படி பார்த்தால் நான் உங்களிடம் பெற்ற நான்கு லட்சம் கடன் தீர்ந்து விட்டது. மேலும் நீங்கள்தான் எனக்கு பதினைந்து லட்சம் தர வேண்டும் என்று கூறியுள்ளார். இதனால் கோபமடைந்த ராஜேஷ் ஸ்ரீதேவியிடம் பேசுவதை நிறுத்தியுள்ளார். இதனால் ஸ்ரீதேவியால் ராஜேஷை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இந்த நிலையில் கடந்த மாதம் பதினேழாம் தேதி ராஜேஷின் மனைவியை தொடர்பு கொண்ட ஸ்ரீதேவி, உங்கள் மகனின் பள்ளிச் சான்றிதழ் உள்ளது, அதை வாங்கிக் கொள்ள ராஜேஷை அனுப்பும்படி கூறியுள்ளார். அதன்படி ராஜேஷ் சென்றபோது அங்கு ஸ்ரீதேவியின் காதலன் சாகர், ரவுடி கணேஷ் ஆகியோர் இருந்துள்ளனர். அவர்கள் ராஜேஷை மடக்கி பிடித்து ஸ்ரீதேவியிடம் உல்லாசம் அனுபவித்துவிட்டு பணம் கேட்டு மிரட்டுகிறாயா என்று கூறி தாக்கியுள்ளனர். பின்னர் உன் மீது போலீசில் புகார் அளிக்கலாம் வா என்று கூறி அவரை காரில் ஏற்றி சென்றுள்ளனர். அப்போது கத்தி முனையில் ராஜேஷை சிறைபிடித்த அவர்கள் ஸ்ரீதேவியிடம் உல்லாசம் அனுபவித்ததற்காக ரூபாய் ஒரு கோடி கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் நீ ஸ்ரீதேவியிடம் நெருக்கமாக இருந்த புகைப்படம் வீடியோவை உனது குடும்பத்தினர் மற்றும் சமூக வலைதளங்களில் வெளியிட்டு விடுவோம் என்று கூறி மிரட்டியுள்ளனர்.
ராஜேஷிடம் இருபது லட்சம் கொடுத்தால் போதும் என்று கூறி பேரம் பேசப்பட்டது. முடிவில் ரூபாய் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தை அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அவர்கள் ராஜேஷை விடுவித்தனர். அதன் பிறகும் அவர்கள் மூன்று பேரும் பணம் கேட்டு தொடர்ந்து ராஜேஷுக்கு தொல்லை கொடுத்துள்ளனர். பணம் கொடுக்கவில்லை என்றால் ஸ்ரீதேவியுடன் நெருக்கமாக இருந்த புகைப்படம், வீடியோவை வெளியிட்டு விடுவோம் என்று கூறி தொடர்ந்து மிரட்டி வந்துள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த ராஜேஷ் இது பற்றி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் ஸ்ரீதேவி, சாகர், கணேஷ் ஆகிய மூன்று பேரை கைது செய்துள்ளனர்.